அதிமுகவைச் சேர்ந்த 28 எம்.எல்.ஏ.க்கள் திடீரென புதிய கோஷ்டியாக உருவெடுத்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவில் எஸ்சி, எஸ்டி ஆகிய தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்த எம்.எல்.ஏ.க்கள் 33 பேர் உள்ளனர். இவர்களில் சோழவந்தான் மாணிக்கம், வாசுதேவநல்லூர் மனோகரன், ஊத்தங்கரை மனோரஞ்சிதம் ஆகிய 3 எம்.எல்.ஏ.க்கள் ஓ.பி.எஸ். தலைமையிலான அதிமுக புரட்சித் தலைவி அம்மா அணியில் உள்ளனர். மற்ற 30 எம்.எல்.ஏ.க்களும் எடப்பாடியின் ADMK அம்மா அணியில் உள்ளனர். தாழ்த்தப்பட்ட எம்.எல்.ஏ.க்களுக்கு ஆட்சி மற்றும் கட்சிப் பணிகளில் உரிய அங்கீகாரம் தரப்படவில்லை என்ற ஆதங்கம் உருவாகியுள்ளது. எனவே அமைச்சரவை உள்ளிட்ட அனைத்து விவகாரங்களிலும் உரிய பிரதிநிதித்துவம் பெற தாழ்த்தப்பட்ட எம்.எல்.ஏ.க்கள் விரும்புகிறார்கள். இதற்காக அதிமுகவில் உள்ள எஸ்சி, எஸ்டி எம்.எல்.ஏ.க்கள் ஒருங்கிணைந்துள்ளனர். அவர்கள் பெரம்பலூர் தொகுதி எம்.எல்.ஏ. ரா. தமிழ்ச்செல்வன் தலைமையில் ஒருங்கிணைந்துள்ளனர். அவர் தலைமையில் தாழ்த்தப்பட்ட எம்.எல்.ஏ.க்கள் அனைவரும் சென்னையில் உள்ள ஓட்டல் ஒன்றில் ரகசிய ஆலோசனையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அந்த ரகசிய ஆலோசனை கூட்டத்தில் 28 எஸ்சி, எஸ்டி எம்.எல்.ஏ.க்கள் பங்கேற்றதாக கூறப்படுகிறது. ஆனால் 10 எம்.எல்.ஏ.க்கள் தான் கலந்து கொண்டனர் என்று ஒருவர் தெரிவித்தார். இந்த ரகசிய ஆலோசனை கூட்டத்தில் தற்போதைய அரசியல் சூழ்நிலை குறித்து அவர்கள் விவாதித்தனர். அதிமுகவின் இரு அணிகளும் ஒன்றாக இணையும் போது அமைச்சரவை மாற்றி அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதில் அதிக அளவில் இடம்பெற முக்கிய இனத்தைச் சேர்ந்தவர்கள் தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது பற்றி கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. தற்போது ADMK எம்.எல்.ஏ.க்களில் நான்கில் ஒருவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் ஆவார். ஆனால் அதற்கு ஏற்ப தமிழக அமைச்சரவையில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இடம் இல்லை. 33 எஸ்சி, எஸ்டி எம்.எல்.ஏ.க்களில் பெஞ்சமின், சரோஜா, ராஜலட்சுமி ஆகிய 3 பேர் மட்டுமே அமைச்சர்களாக உள்ளனர். தனபால் சபாநாயகராக உள்ளார். எனவே அமைச்சரவையில் கூடுதல் இடம் கேட்டுப் பெறுவது பற்றி ஆலோசனைக் கூட்டத்தில் பேசப்பட்டது. மேலும் முக்கிய இலாகாக்களையும் கேட்டுப் பெற வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. இதுபற்றி ரா. தமிழ்ச்செல்வன் எம்.எல்.ஏ. கூறுகையில், அமைச்சரவையில் முக்கிய பதவிகளுக்கு எங்களைப் பற்றி யாரும் யோசிப்பதில்லை. எனவே இந்த தடவை முக்கிய இலாகாக்கள் கேட்டு முடிவு செய்ய உள்ளோம் என்றார். அதிமுக அணிகள் விரைவில் ஒன்றாக இணையும் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த எம்.எல்.ஏ.க்களின் கோரிக்கைகள் அதிமுகவில் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.